மிஸ்கின் பேசினது வந்து ஒரு ஒயின் ஷாப்பில் ரெண்டு பேரும் சரகை போட்டு, ஏ மச்சான் என்னடா பண்ற ஏய் பேசுறத வந்து ஒரு பொது மேடையில் பேசுறது வந்து நாகரிகம் கிடையாது. பாத்ரூம்ல போய் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? எங்கெங்க என்ன செய்யணுங்கிற ஒரு விவஸ்தை வேணும். அருவருப்பா இருந்தது. ராஜாவை அவன் வென்றாரு, பாலாவை அவன் வென்றாரு, அந்த கலையரசன் அவர் மேடையிலே கலையரசன் இங்க வாடா ராஸ்கல் அப்படின்றாரு. விஜய் சேதுபதி என்ற வாய்ப்பு கேட்டு வந்தான் அப்படின்றாரு. விஜய் சேதுபதி இந்த இடத்துல நம்ம நோட் பண்ணணும். ஏன்னா அது இன்ஸ்டாகிராமில் எல்லாருமே ஆடுறாங்க, ஒருத்தட்ட கடிச்சு கடிச்சு ஆடுறானுங்க, ஒருத்தெல்லாம் அழுகுறான், சின்ன சின்ன பொண்ணுங்களாம் டான்ஸ் ஆடுது, செக்ஸியா ஆடுறானுங்கன்னா இவர் என்ன சமூக அக்கறை உள்ள படம் எடுத்தவரா?
அதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியிலுமே நித்யா மேனன் கை கொடுக்கும்போது வேணாம் எனக்கு காய்ச்சடிக்குது, உங்ககிட்ட வந்து ஒட்டிக்கிறோம் அப்படின்ற ஒரு செயல், அந்த செயலை எப்படி பாக்குறீங்க?
ஆள் பார்த்து தான் பழுவாங்க. ஒரு ஹீரோ பெரிய.
Metro Mail நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட சுபேர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அண்ணா இப்போ என்னன்னா, சமீபத்தில் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி மிஸ்கின் வந்து ஒரு மேடையில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசி, இந்த இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு இருக்க இந்த ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு சில பேரை வந்து விமர்சனம் பண்றதுல தப்பு கிடையாது, ஆனால் எப்படி விமர்சனம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. மேடை நாகரிகம், அவ்வளோ மீடியா பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மேடையில் இப்படி ஒரு இது யூஸ் பண்றதுன்றது உங்களுக்கு ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட்?
இது அருவருப்பாக இருந்தது உண்மையிலேயே. மிஸ்கின் பேசினது வந்து ஒரு ஒயின் ஷாப்பில் ரெண்டு பேரும் சரகை போட்டு, ஏ மச்சான் என்னடா பண்ணுற ஏய் பேசுகிறத வந்து ஒரு பொது மேடையில் பேசுகிறது வந்து நாகரிகம் கிடையாது. அதாவது நம்ம கிச்சனில் சமையல் பண்ணுறோம், டைனிங்கில் சாப்பிட்றோம், பாத்ரூமில் போகிறோம். பாத்ரூமில் போய் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? எங்கெங்கே என்ன செய்யணுங்கிற ஒரு விவஸ்தை வேணும். அப்படி ஒரு வேலையை தான் மிஸ்கின் செஞ்சுருக்கிறாரு. உண்மையிலேயே சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்கள் பலரும் இதை வந்து இப்போ இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம், தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காப்புல. இளையராஜாவை அவன் வென்றாரு, பாலாவை அவன் வென்றாரு, அப்புறம் வந்துட்டு இந்த கலையரசன் அவர் மேடையிலே கலையரசன் இங்க வாடா ராஸ்கல் அப்படின்றாரு. இவன் விஜய் சேதுபதி என்ற வாய்ப்பு கேட்டு வந்தான் அப்படின்றாரு. விஜய் சேதுபதி இந்த இடத்துல நம்ம நோட் பண்ணணும். விஜய் சேதுபதியே ஒரு பொது மேடையில் இன்னைக்கு விஜய் சேதுபதி இன்னைக்கு எந்த உயரத்தில் இருக்கிறாரு, இவன் என்ற வாய்ப்பு கேட்டு வந்தான் துரத்தி விட்டவன அப்படின்னு சொன்ன விஜய் சேதுபதி அதெல்லாம் மனசில் வைக்காம அவர் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதியினுடைய பெருந்தன்மையை, இந்த மறக்கும் குணத்தை, மன்னிக்கும் குணத்தை நம்ம பாராட்டணும். விஜய் சேதுபதி வச்சு செஞ்சிருந்தா என்ன செஞ்சிருப்பாரு? கமிட் பண்ணி கூட்டு போயிட்டு சில நடிகர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, டேரக்டர் நடிகருக்கு முட்டிக்கிடுச்சுன்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வச்சு செய்வாங்க. இதில் ஷூட்டிங் டேட்டை சொல்லிட்டு வர மாட்டாங்க, எனக்கு அந்த அந்த ஷாட் வைக்காதீங்கம்பாங்க, இல்லை டேரக்டர் இந்த மாதிரி இவர் டார்ச்சர் பண்ணுவார், அந்த மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு செட்டில்டாக அந்த படத்தை அன்றைக்கி முடிச்சிருக்காங்க. அப்படின்னு விஜய் சேதுபதியினுடைய பக்குவத்தை நம்ம பார்க்கணும். அந்த பக்குவம் கூட விஜய் இவர்கிட்ட மிஸ்கிட்ட இல்லையே. நான் அந்த அவ்வளோ புத்தகம் படிச்சிருக்கேன், இவ்வளோ படம் பார்த்துருக்கிறேன். புத்தகம் மனிதனை பக்குவப்படுத்தும், ஒழுக்கப்படுத்தும், நாகரிகப்படுத்தும், அறிவை வளர்க்கும். இது எதுவுமே இல்லையே.
மிஸ்கின் எதுவுமே இல்லையே. படிக்காதவன் பூரா முட்டா பையன் மாதிரியும், படம் பார்க்காதவன்லாம் நம்ம தற்குறி மாதிரியும், இதை ரஸ்கா வசியை படிச்சிருக்கியா, நோலன் தெரியுமா உனக்கு, இது தெரியல நீ ஏன்டா உயிர் வாழ்கிற ராஸ்கல் அப்படின்னு அவனை திட்டுறது என்ன என்ன பக்குவம் அது? இதை மாதிரி ஆடின ஆட்கள்லாம் சினிமாவில் மண்ணோடு மண்ணாக போன வரலாறுலாம் நிறைய இருக்குது. இதை காட்டிலும் பேசின ஆட்கள்லாம் இந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம பாலுமகேந்திரா சார் நம்ம வந்து நோட் பண்ணணும். அவர் அளவுக்கு படித்த புத்தகங்கள் படித்த ஆட்கள் யாருமே இல்லை. ஒரு இடத்துல கூட நான் பெரிய ஒரு படிப்பாளி, நான் அந்த புத்தகம் படித்தேன், இந்த புத்தகம் படித்தேன், டெய்லியும் ஒரு புத்தகத்தையா சிறு புத்தகத்தையா படிக்கக்கூடிய வழக்கத்தை வச்சிருந்தார். உலகப்படங்களை பார்க்க கவுண்டமணி மாதிரி உலகப்படங்கள் பார்த்த ஆளே கிடையாது. சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். உலகத்தில் இன்னைக்கு வந்திருக்க படத்தை கொண்டு பார்த்துருப்பாரு. அதை பற்றின அவ்வளோ துல்லியமாக விமர்சனம் பண்ணுவார். இத்தனைக்கு ஒரு காமெடி நடிகராக தான் வெளியே தெரியும். அப்படி இருக்கிற ஆட்கள் ஒரு இடத்துலையும் கூட தன்னை வந்து நான் அவ்வளோ படம் பார்த்துருக்கேன், இவ்வளோ புத்தகம் படிச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, படைப்பாவது நீங்கள் ஏதாவது புதுசாக படைப்பு பண்ணிட்டீங்களா அப்படின்னா அந்த பெரிய படைப்புன்னு கிடையாது. சினிமாங்கிறது ஒரு ஊமை படத்தில் இருந்துச்சு, அப்புறம் கருப்பு வெள்ளை படமாக இருந்துச்சு, அப்புறம் ஈஸ்ட்மன் கலர் ஆச்சு, அப்புறம் கலர் ஆச்சு, டிஜிட்டல் ஆச்சு, இன்றைக்கி டிஜிட்டலில் இருக்கிறோம். இந்த இத்தனை வருஷம் சினிமாவில் கிராஃப்டில் என்ன மாதிரி இருக்குன்னா டெக்னாலஜி மட்டும்தான் மாறி இருக்குது. இந்தியன் சினிமாவுக்குன்னு ஒரு ஃபார்மெட் இருக்குது. ஒரு 4 பாட்டு, 2 ஃபைட்டு, ஒரு கதாநாயகன், கதாநாயகி, ஒரு காமெடி நடிகர், ஒரு வில்லன்னு, கடைசியில் ஹீரோ ஜெயிப்பாங்கிற ஒரு ஃபார்மெட்டு இந்தியன் சினிமாவுக்கு, தமிழ் சினிமாவில் இந்தியன் சினிமாவே பூரா அதுதான். அதை வச்சு தான் மாற்றி மாற்றி இங்கே படம் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் சினிமாவை புதுசாக கண்டுபிடிக்கல, இந்த கேமராவை வந்து கண்டுபிடிக்கல, இந்த லைட்டை கண்டுபிடிக்கல, இல்லை வந்து கிராமன் மாதிரி ஒரு ஃபோனை கண்டுபிடிக்கல, இதெல்லாம் எதுவுமே கண்டுபிடிக்கல. சினிமா உங்களுக்கு முன்னோர்கள் போட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் ஆல்டர் பண்ணி முன்ன பின்ன மாற்றி போட்டு, கதாநாயகன் மாற்றி கதாநாயகியை மாற்றி, அந்த காட்சிகளை முன்ன பின்ன மாற்றி போட்டு நீங்கள் அதானே பண்ணிட்டு இருக்கீங்க. அதை என்னமோ புதுசாக நீங்கள் சினிமாவே கண்டுபிடிச்ச மாதிரி, நான் தான் சினிமாவை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின மாதிரி தொடர்ந்து அநாகரிகமான பேச்சுகள் பேசுறது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க விஷயம்.
ஏன்னா இது முதல் மேடை மாதிரி நிறைய பேர் சொல்லலை. இது வந்து நிறைய மேடைகள்ல நிறைய இடத்துல வந்து இப்படி பேசிட்டு இருக்காரு. எதனால ஆனா யாருமே இவரை எதுவுமே கேட்க மாட்டாங்கன்ற ஒரு காரணம் இருக்குல்ல. எதனால இவனை யாரும் இப்படி பேசாதீங்கன்னு கூட யாரும் சொல்ல மாட்டாருக்கான காரணம் என்ன இப்போ?
இல்லை, அந்த மேடையிலேயே இயக்குனர் அமீர் இருந்தார், இயக்குனர் வெற்றிமாறன் இருந்தார், ரஞ்சித் இருந்தார், எல்லாம் இருந்தார். ஆனால் அவர்கள் வந்து ஒரு நாகரிகம் கருதி அவர் அங்கே பேசலை. அவங்க திருப்பி மிஸ்கின் இந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு கவர்னராக இருக்க போகுது. இப்போ அவங்க வந்து ஒரு நாகரிகத்தை கருதி வேணாங்கிற மாதிரி இருக்காங்க. ஆனால் இதை வந்து தொடர்ந்து இவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. இது சமீப காலமாக இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்கணுங்கிறதுக்காகவே சில பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கூல் சுரேஷு, அப்புறம் வந்து இன்னொரு ஃபைட் மாஸ்டர் ஒருத்தர், இவங்கெல்லாம் ஏதாவது கண்டென்ட் கொடுக்கறதுக்கே பேசுவாங்க. மன்சூர் அலிகான், இந்த மாதிரி ஆட்களில் அந்த லிஸ்ட்டில் இப்போ மிஸ்கின் சேர்ந்தார். அதனால வந்து அவரை வந்து இனிமேல் கண்டென்ட் கிரியேட்டராக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஏன்னா இவர் இப்போ சினிமால இதுக்கப்புறம் இவரோட பயணிக்கும் போது யாராவது விரும்புவாங்களா அடுத்தடுத்து படங்கள் கொடுக்குறது? ஏன்னா இப்படி மேடைகள்ல பேசும்போது அதுவே ஒரு படத்துக்கு வந்து டீகிரேடா போயிடும். இந்த மாதிரி பேசுற ஒரு படத்தை போய் நம்ம எங்க பாக்குறது அப்படின்றப்போ இவரால சினிமால அடுத்தடுத்து பயணிக்க முடியுமா இப்போ?
இல்லை, பயணிக்கலாம், வெற்றி தான் தீர்மானிக்கும். சமீபத்தில் சிவகார்த்திகேயன் சம்மந்தமாக ஒரு பெரிய இஷ்யூ ஓடிச்சு. வெற்றி ஒரு பெரிய அமரன் ஒரு பெரிய வெற்றி கொடுத்துச்சுல. அப்போ நல்ல ஒரு படைப்புகளை கொடுத்தா இது மறந்து போயிடும். பட் ஆனால் கூட இருக்கிறவங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பாங்க.
கூட இருக்கவங்க ஆள்றாங்க. இவருமே என்னென்னா ஆள் பார்த்து தான் பேசுறது. இவர் வந்து எல்லாத்தையும் சைட் பண்ணிக்கு பேச மாட்டார். ஒரு பெரிய இடத்துல ஆட்களாக இருந்தாலும் அங்கே கொஞ்சம் அப்படி பம்மி போவார். கொஞ்சம் கீழே இருக்கிற ஆட்களாக இருந்தால் அங்கே கொஞ்சம் எகிரி போகிறது. இது வந்து எல்லாத்தையும் அதே மாதிரி பேசு, எல்லாத்தையும் வாடா போடான்னு பேசிடுவியா? அப்போ ஆள் பார்த்து இந்த வேலைகளை செய்கிறது இது ஒரு ஒரு நாகரிகமற்ற ஒரு செயல். தமிழ் சமூகத்தில் தமிழ் படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு இது வந்து ஒரு நாகரிகமற்ற செயல். ஏன்னா அது இன்ஸ்டாகிராமில் எல்லாருமே ஆடுறாங்க, எல்லாருக்கும் ஆட தெரியுது, ஆடுறா, உனக்கு என்ன? இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியா இல்லாமல் நீங்கள் படம் எடுத்துகிட்டு பார்ப்போம். உன் படத்தை இந்த சோசியல் மீடியாவில் நீங்கள் வந்து ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது. இன்ஸ்டாவிலையோ ஃபேஸ்புக்லையோ ட்விட்டர்லையோ வாட்ஸ்அப்லையோ யூடியூப்லையோ என் படத்தை வந்து நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது, நான் ஸ்ட்ரைட்டாக தேட்டரில் தான் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்போ இன்ஸ்டாங்கிறது இன்னைக்கு சோசியல் மீடியாங்கிறது திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது. ஒரு காலத்தில் சினிமாவை இரும்பு கோட்டையை போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்க, உள்ளே போக முடியாது. அந்த எடிட்டிங் ரூமுக்குள்ளே உள்ள ஒருத்தர் ஒரு அசிஸ்டன்ட் போகிறாருன்னா ஒரு 4வது படம் பண்ணாதான் அந்த எடிட்டிங் ரூமுக்குள்ளே விடுவானுங்க. அந்த பேடை கையில் எடுக்கிறது 6வது படத்தில் தான் பேடை கையில் எடுக்க முடியும். அப்படி ஒரு சினிமாவை ஒரு இரும்பு கோட்டையை போட்டு மறைச்சி வச்சு ஒரு குருகுலம் மாதிரி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு சினிமா வந்து ஓப்பன் ஆயிடுச்சு டிஜிட்டல் வந்த பிறகு. யார் வேணாலும் வாங்க, படம் எடுங்க, உங்க திறமை இருக்கா, கேமரா இருக்கா, படத்தை எடுத்து யூடியூப்ல போடு. நீங்கள் அப்படி தான் மிஸ்டர் பாரத்னு ஒரு யூடியூப் சேனலில் பண்ண குரூப் தான் படம் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய பேர் திறமைக்கு உண்டான பிளாட்ஃபார்ம் இருக்குது. அது யார் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு தான் இருக்குது. ஒட்டுமொத்தமாக எல்லாரும் டான்ஸ் ஆடுறானுங்க, ஒருத்தட்ட கடிச்சு கடிச்சு ஆடுறானுங்க, ஒருத்தெல்லாம் அழுகுறான், சின்ன சின்ன பொண்ணுங்களாம் டான்ஸ் ஆடுது, எல்லாருமே ஆடுறானுங்க, செக்ஸியாக ஆடுறானுங்கன்னா இவர் என்ன சமூக அக்கறை உள்ள படம் எடுத்தவரா? இவர் எல்லா படத்துலையும் எல்லோ ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு குத்துப்பாட்டு வச்சவர் தான். இவர் சமூகத்துக்கு ஒரு செய்த புரட்சி செய்த இயக்குநர்லாம் கிடையாது. வெற்றிமாறன் மாதிரியோ இல்லை அமீர் மாதிரியோ மண் சார்ந்த படங்களோ பிரச்சனை சார்ந்த படங்களோ எடுத்தது கிடையாது. இவர் படத்தில் பூரா அவன் தான் பார்ல குடிச்சு கிடப்பான், ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடப்பானுங்க, ஒரு பார்ல டான்ஸ் ஆடுவானுங்க. இந்த மாதிரி படம் எடுத்துட்டு நீங்கள் சோசியல் அக்கறையை பற்றி பேசலாமா? சோசியல் ரெஸ்பான்ஸை பற்றி கேட்கலாமா?
அதுதான் நான் கேட்க வந்தேன் இப்போ. அதுதான் கேட்க வந்தேன். ஏன்னா புரட்சி சார்ந்த பேச இவர் புரட்சி சார்ந்த ஏதாவது ஒரு படம் எடுத்துக்காரு உங்களுக்கு தெரிஞ்சு?
ஒரு டயலாகாக வச்சிருக்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொரியன் படம் ரஷ்யன் படத்தை பார்த்துட்டு வந்து அதே மாதிரியே நடக்கிறது, அதே மாதிரியே பேசுறது. என்ன என்ன பண்ணியிருக்கீங்க புதுசாக? அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து நாகரிகம் கருதி தவிர்க்கிறது அவருக்கு நல்லது.
அதே மாதிரி அந்த நிகழ்ச்சியிலேயே அதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியிலையுமே நித்யா மேனன் அவர்களோட ஒரு செயல் ஒன்று நடந்திருக்கும். அது ரொம்பவே ரொம்ப கஷ்டமா நித்யா மேனன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எல்லாருமே நெகட்டிவா பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடி ஒருத்தரை பாக்குறீங்க, பேசுறீங்க, ஹக் பண்றீங்க, இது பண்றீங்க, அதே மேடையில் நிற்கிற ஒருத்தர் கை கொடுக்கும்போது வேணாம் எனக்கு காய்ச்சடிக்குது, உங்ககிட்ட வந்து ஒட்டிக்கிறோம் அப்படின்ற ஒரு செயல். அந்த செயலை எப்படி பாக்குறீங்க இப்போ?
அதான் இந்த சினிமாவே வந்து இரட்டை வேடம் தான். ஆள் பார்த்து தான் பழுவாங்க. ஒரு ஹீரோ பெரிய லெவலுக்கு போயிட்டாருன்னா அவர் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அவர் ரெண்டு படம் ஓடலைன்னா கண்டுக்க மாட்டாங்க. அதே ஹீரோ ஒரு சினிமா கம்பெனியை பார்த்தீங்கன்னா தெரியும், படம் ஓடின சினிமா கம்பெனியும் படம் ஓடாத சினிமா கம்பெனியும் ஜெகஜோதியாக இருக்கும். 10 செருப்பு கிடக்கும், 2 பேர் சாப்பாடு வாங்கிட்டு போவோம், 10 கார் நிற்கும், கச்ச கச்சன்னு இருக்கும். அதே கம்பெனி பக்கத்தில் ஓடாத கம்பெனியை பார்த்தா ஈக்கக்கா கூட இருக்காது. அப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் சினிமா மட்டும் இல்லை, மனிதனே இன்றைக்கி அப்படி தான் மாறிட்டான். அப்படிங்கும் போது ஆள் பார்த்து பழகிறதானா.
ஓகே, நன்றி, thank you.